Vplay YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓம் தத்புருஷாயத்மிகி வக்ரதுண்டாய திமிகி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் தத்புருஷாயத்மிகி மகாசேனாய திமிகி தன்னோ சண்முக பிரசோதயாத் என்ற விநாயகப் பெருமான் முருகப்பெருமான் திருவடிகளை பற்றி இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். இன்று 19.5.2024 ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் குரோதி வருடம் வைகாசி மாதம் 6ஆம் நாள். இன்றைய திதி மதியம் 12:53 வரை ஏகாதசி, பின்பு துவாதசி. இன்றைய நட்சத்திரம் ஹஸ்த நட்சத்திரம். இன்றைய சந்திராசிரம நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம். இன்றைய ராகு காலம் மாலை 4:30 மணிலிருந்து 6 மணி வரை. குளிகை காலம் 3 மணிலிருந்து 4:30 மணி வரை. யமகண்டம் 12 மணிலிருந்து 1:30 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 8:30 9:30 மணி வரை. இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசி அன்பர்களே, மேஷ ராசியை பொறுத்தவரை மேஷ ராசிக்கு குரு பகவான் இரண்டாம் இடத்துல தனக்காரனாக பயிற்சியாகி அவரோடு சூரிய பகவான் பகைப்பற்று பயணம் செய்து கொண்டிருக்கிறார். நேரடி பார்வையாக குரு பகவான் இரண்டாம் இடத்தில் இருந்து உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்க்கிறார், ஐந்தாம் பார்வையாக. இதன் மூலமாக தனவரவு வந்து நீண்ட நாட்களாக அடைக்க முடியாமல் இருந்த கடன் அடைவது, நீண்ட நாட்களாக தீர்க்க முடியாத நோயை தீர்ப்பது, நீண்ட நாட்களாக உங்களை உறுத்தி கொண்டிருந்த எதிரியை வென்று காட்டுவது என்று சாதித்து காட்டக்கூடிய காலம் உங்களுக்கு தொடங்கியிருக்கு அப்படின்றத புரிந்து கொள்ளணும். இதுல குரு பகவான் அஸ்தமனத்தில் இருக்கிறதால ஜூன் மாதம் 2ஆம் தேதிக்கு பிறகு முழு பலனை தர காத்திருக்கிறார். இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி மேஷராசிக்காரர்கள் சாதித்து காட்டுங்க. இந்த நல்ல நாளில் குரு பகவான் சாதகமாக இருந்து சந்திர பகவான் காலபுருஷ தத்துவத்துக்கும் உங்களுடைய ராசிக்கும் ஆறாம் இடத்தில் பயணிக்கக்கூடிய இன்றைய நல்ல நாளில் கடன் தீர்க்க பயன்படுத்திக் கொள்ளுங்க. இந்த நல்ல நாளில் திருவாரூரில் அருள்பாலிக்கக்கூடிய ருண விமோசன லிங்கேஸ்வரரை மனசுல நினைச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது நீண்ட நாட்களாக தீராத கடன் தீரும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். ரிஷபராசிக்காரர்கள், ரிஷபராசியை பொறுத்தவரை ஜென்மத்திலேயே சூரிய பகவான் பகை பெற்று இருக்கிறார். அவரோடு குரு பகவானும் சேர்ந்து பயணிக்கிறார். குரு அஸ்தமனத்தில் இருக்கிறார். அஸ்தமனத்திலிருந்து மறைமுகமாக பல்வேறு சிக்கல்களை தந்தாலும் சில லாபங்களை இடப்பெயர்ச்சியின் மூலியமாக தருவார். இந்த நேரத்தில் ஏற்படக்கூடிய இடப்பெயர்ச்சியை நீங்கள் ஏற்றுக்கொள்ளணும். ஒரு கம்பெனியில் வேலை போச்சுன்னு பயப்படக்கூடாது. இந்த கம்பெனியில் வேலை இழந்தால்தான் அடுத்து இதை விட பெரிய கம்பெனிக்கு நம்ம வேலைக்கு போக முடியும் அப்படின்றதை புரிந்து கொள்ளணும். மாற்றம் ஒன்றே நிலையானது, மாறிக்கொண்டே இருக்கும் என்பதை புரிந்து கொண்டால் உங்களால் அதை ஏற்றுக்கொள்ள முடியும். அதன் மூலியமாக உயர்வான வாழ்வை அடைய முடியும். ஏன்னா 10ஆம் இடத்து சனி உங்களுக்கு பலமாக சென்று கொண்டிருக்கிறார். அதனால இன்றைய நாளும் பார்த்தீங்கன்னா குரு பகவான் 5ஆம் இடத்துல உங்க ராசியில் உச்சமடையக்கூடிய சந்திர பகவான் பயணிக்கக்கூடிய இன்றைய நாளில் திருச்செங்கோட்டில் அருள்பாலிக்கக்கூடிய அர்த்தநாரீஸ்வரர் மனசுல நினைச்சிட்டு நாளை தொடங்கும் போது தொழில் ரீதியாக மாற்றம் ஏற்பட்டு சாதித்து காட்டும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும்.
மிதுன ராசிக்காரர்கள், மிதுன ராசியை பொறுத்தவரை 4ஆம் இடத்துல சந்திர பகவான் பயணம் செய்கிறார். குரு பகவான் விரயஸ்தானத்தில் பயணம் செய்கிறார். விரயஸ்தானம் என்றாலும் சனீஸ்வர பகவான் லாபஸ்தானத்தில் பயணம் செய்வதால் சனி நிறைய லாபத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார், வருமானத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார். ஏன்னா உங்க 9ஆம் இடத்து அதிபதி 9ஆம் இடத்தில் பயணம் செய்கிறார். அது ஒரு மிகப்பெரிய சிறப்பு. இந்த நேரத்தில் கர்மக்காரகனாக பல்வேறு லாபங்களை வழங்குவார். ஏன்னா உங்களுடைய லாபாதிபதியும் சனீஸ்வர பகவான் தான், உங்களுடைய பிரச்சனைக்குரியவரும் சனீஸ்வர பகவான் தான், நஷ்டமாதிபதியும் அவர் தான். அவர் அஷ்டமத்து சனியிலிருந்து நஷ்டத்தை கொடுத்தார் என்பது எந்த அளவுக்கு உண்மையோ அதே மாதிரி இப்போ வந்து 9ஆம் இடத்திலிருந்து லாபத்தை கொடுப்பார் என்பதும் கொடுத்து கொண்டிருக்கிறார் என்பது உண்மை. அப்படி கொடுத்து கொண்டு இருக்கும்போது குரு பகவான் விரயஸ்தானத்தில் இருக்கும்போது 4ஆம் இடத்தில் கேது பகவான் பயணம் செய்யும் போது வரக்கூடிய தொகையை வைத்து உங்கள் பிரச்சனையெல்லாம் சரி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான காலம். இந்த நல்ல நாளில் கோயம்புத்தூரில் அருள்பாலிக்கக்கூடிய கோணியம்மன் மனசு நினைச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். கடகராசிக்காரில் கடகராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கு. கடகராசிக்கு தொட்டது தொடங்குது. இன்றைய நாளில் 3ஆம் இடத்துல பயணம் முயற்சி ஸ்தானத்துல சந்திர பகவான் பயணம் செய்கிறார். நிறைய விஷயங்களை கடுமையான முயற்சி செய்யும் போது அஷ்டமத்து சனி காலத்தில் உங்களால் சாதித்து காட்ட முடியும். குரு பகவான் சாதகமாக வந்திருக்கிறார். 11ஆம் இடத்துல அவரோடு சேர்ந்து சூரிய பகவான் பகை பெற்று இருக்கிற இந்த நாளில் மறைமுகமாக பல்வேறு விஷயங்களை சாதித்து காட்டக்கூடிய ஒரு அற்புதமான காலம். ஏன்னா சூரியன் பகை பெற்ற காலம் வந்து பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரர்களுக்கு யோகம். அதனால இந்த நல்ல நாளில் பயணத்தின் மூலியமாக சாதித்து காட்டுவதற்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய அற்புதமான தெய்வம் நாமக்கல்லில் அருள்பாலிக்கக்கூடிய ஆஞ்சநேய பெருமான மனுஷன் நாளை தொடங்கும் போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். சிம்ம ராசிக்காரர்கள், சிம்ம ராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கு. சிம்ம ராசிக்கு 2ஆம் இடத்துல தனக்காரனாக சந்திர பகவான் பயணம் செய்கிறார். குரு பகவான் உங்க 2ஆம் இடத்தை பார்க்கிறார். குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாகவே சிம்ம ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கிறார் என்று சொன்னாலும் அவர் தனக்காரகனாக உங்களுடைய 2ஆம் இடத்தை பார்ப்பதால் பார்வை பலனாக பல்வேறு லாபங்களை வாரி வழங்கி விடுவார் என்பதே உண்மை. ஆனால் அதே சமயத்தில் தொழில் ரீதியாக சிக்கல்களை கொடுப்பார் 10ஆம் இடத்துல இருக்கிறதால் அப்படின்றதும் உண்மை. அரசாங்க தொல்லை, 10ஆம் இடத்துல குரு பகவான் அவரோடு சூரிய பகவான் பகை பெற்று பயணிக்கக்கூடிய நேரத்தில் தனக்காரகனாக 2ஆம் இடத்துல சந்திர பகவான் பயணிக்கக்கூடிய இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக இருக்கிறது. குரங்கினியில் அருள்பாலிக்கக்கூடிய முத்துமாரியம்மன் மனசு நினைச்சு இன்றைய நாளை தொடங்கும் போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். கன்னிராசிக்காரர்கள், கன்னிராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கு. கன்னிராசிக்கு தொட்டது தொடங்குது, விட்டது கைகூட போகுது, அற்புதமான வாழ்வு அமைய போகுது. மிக மிக சிறப்பாக இருக்கு. கன்னிராசிக்கு குரு பகவான் சாதகமாக பயணிக்கிறார் 9ஆம் இடத்துல. அவரோட சேர்ந்து சூரிய பகவானும் பகை பெற்று பயணிக்கக்கூடிய காலம் அற்புதமாக இருக்கு. உங்க ராசியிலேயே சந்திர பகவான் பயணம் செய்யும் போது சந்திர பகவானை குரு பகவானும் சூரிய பகவானும் பார்வையிடுகிறார்கள். அதன் மூலியமாக மறைமுகமாக தந்தை வழி உறவில் இருந்து எதிர்ப்புகள் விலகும், தந்தை வழி சொத்து வருவதற்கு, பங்காளி வழி உறவில் இருந்த சண்டைகள் தீர்வதற்கு ஒரு அற்புதமான வாழ்வு அமைப்பதற்கு ஏற்பட்ட ஏற்ற நாளாக இருக்கிறது. இந்த நல்ல நாளில் மிக மிக சிறப்பான காலத்தில் கன்னி ராசிக்காரர்கள் குற்றாலத்தில் அருள்பாலிக்கக்கூடிய குற்றாலநாதர் மனசில் நினச்சிட்டு இன்றைய நாளில் தொடங்கணும். வாய்ப்புள்ளவர்கள் கோடை காலத்தில் கண்டிப்பாக ஒரு முறை குற்றாலம் போய் குளிச்சுட்டு வாங்க. கன்னிராசிக்காரர்கள் யோகம் அமையும். குற்றாலநாதர் மனசில் நினச்சி இன்றைய நாளை தொடங்கும் போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். துலாம் ராசிக்காரர்களை, துலாம் ராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கு. துலாம் ராசிக்கு 12ஆம் இடத்துல சந்திர பகவான் பயணம் செய்கிறார். அஷ்டமத்து குரு கஷ்டத்தை கொடுத்தாலும் அவரோடு சூரிய பகவான் பகை பெற்று பயணம் செய்தாலும் சில வம்பு வழக்குகள், சில தேவையில்லா பிரச்சனைகள், அரசாங்க தொல்லைகள், சிலர் கோர்ட்டு கேஸு, சிலர் வாக்குவாதங்கள், ஸ்டேஷன்லாம் போய் வாக்குவாதங்கள் இப்படிலாம் ஏற்படுவதற்கும் வாய்ப்பு இருந்தாலும் இன்றைய நாளை பொறுத்தவரை 12ஆம் இடத்தில் விரயஸ்தானத்தில் சந்திர பகவான் பயணம் செய்யும் போது அவற்றை குரு பகவான் பார்க்கும்போது பொருளாதார ரீதியாக நல்ல பேரின் மூலியமாக அனைத்தையும் சரி செய்து கொள்ள முடியும். காரணம் என்னன்னா சனீஸ்வர பகவான் வலுவாக இருக்கிறார். இது எல்லாம் சேர்ந்து ஒரு அற்புதமான நாளாக இருக்கிறது. பிரச்சனையை சரி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இந்த நல்ல நாளில் பரிக்கலில் அருள்பாலிக்கக்கூடிய லட்சுமி நரசிம்மர் மனசு நினைச்சு இன்றைய நாளை தொடங்கும் போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக, பிரச்சனை தீர்க்கும் நாளாக உங்களுக்கு அமையும். விருச்சிக ராசிக்காரர்கள், விருச்சிக ராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கு. விருச்சிக ராசிக்கு சூரிய பகவான் பகை பெற்று குரு பகவானோடு பயணம் செய்கிற இந்த நாளில் 7ஆம் இடத்துல பயணம் செய்கிறார். அவ்வளோ ஒரு சிறப்பு. அதே சமயத்தில் 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தில் உங்கள் நீச்சாதிபதி பயணம் செய்கிறதால தந்தை வழி உறவாலும் லாபம், தாய் வழி உறவாலும் லாபம், கணவன் மனைவி உறவில் இருந்த சிக்கல்கள் தீரும், குழந்தை பேறு ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது, குழந்தை பேருக்காக மருத்துவம் செய்து கொள்ள வாய்ப்பு இருக்குது, தொழிலாளர்களுக்கு நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கும். நீண்ட நாட்களாக வராத தொகை, நீண்ட நாட்களாக உங்கள் திறமை வெளிப்படாமல் காத்து கொண்டிருந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக இருக்கிறது. இந்த நல்ல நாளில் விருச்சக ராசிக்காரர்கள் தென்குடி திட்டையில் அருள்பாலிக்கக்கூடிய குரு பகவான மனசு நினைச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். தனுசு ராசிக்காரர்கள், தனுசு ராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கு. தனுசு ராசிக்கு 10ஆம் இடத்துல சந்திர பகவான் பயணம் செய்கிறார். 10ஆம் இடத்தில் பயணம் செய்யக்கூடிய சந்திர பகவான் பல்வேறு லாபங்களை வழங்க காத்திருக்கிறார். தாய் வழி உறவால் லாபம், தந்தை வழி உறவால் சில சிக்கல்கள் இருந்தாலும் உறவுகளால் மிகப்பெரிய லாபம் கிடைப்பதற்கும், உறவுகளால் உன்னதமான வாழ்வு அமைவதற்கும், பொருளாதாரத்தில் மாற்றம் ஏற்படுவதற்கும், கணவன் மனைவி ஒற்றுமை ஏற்படுவதற்கும், சின்ன சின்னதாக வாக்குவாதங்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்பு இருக்கு. எத்தனையோ லாபங்கள், எத்தனையோ பிரச்சனைகளை எதிர்கொண்டாலும் ராகு பகவான் சாதகமாக இல்லை. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நோய், சில மன வருத்தங்கள், சில அழுத்தங்கள், சில போராட்டங்கள் இருக்க தான் செய்யும். அவற்றையெல்லாம் சரி செய்து கொள்ள முடியும். இந்த நல்ல நாளில் தனுசு ராசிக்காரர்கள் மன்னார்குடியில் அருள்பாலிக்கக்கூடிய ராஜகோபால சுவாமியை மனசில் நினைச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். மகர ராசிக்காரர்கள், மகர ராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கும். மகர ராசிக்கு சந்திர பகவான் மிக வலுவாக பயணம் பண்றார். வலுவாக பயணம் பண்ணக்கூடிய சந்திர பகவான் சில அழுத்தங்களை, சில மன வருத்தங்களை, சில போராட்டங்களை தந்தாலும் குரு பகவான் சாதகமாக வந்துவிட்டார். அவர் அஸ்தமனத்தில் இருந்தாலும் மறைமுகமாக பல்வேறு பிரச்சனைகளை தீர்த்து வைத்துக் கொண்டிருக்கிறார். குரு அவ்வளோ ஒரு யோகத்தை கொடுக்கிறார். அதே போல சனீஸ்வர பகவானும் வக்ர காலத்தை தொடங்கி பல்வேறு லாபங்களை வழங்க காத்திருக்கிறார்கள். சந்திர பகவான் இன்றைய நாளில் புதன் மனை ஏறி பயணம் செய்வது மிகப்பெரிய லாபத்தை, மிகப்பெரிய வளர்ச்சியை, மிகப்பெரிய போராட்டத்திலிருந்து விடுதலையை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இருக்கிறது. இந்த நல்ல நாளில் காஞ்சிபுரத்தில் அருள்பாலிக்கக்கூடிய அத்திவரதர் மனசில் நினைச்சு நாளை தொடங்கும் போது அத்திவரதரெல்லாம் அனைத்து சுகங்களும் கிடைக்கும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். கும்பராசிக்காரர்ல கும்பராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கும். கும்பராசிக்கு வியாபார விஷயமாக, பண விஷயமாக நல்ல நண்பர்களை, நல்ல உறவுகளை சந்திக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலம். அதே சமயத்தில் சில அழுத்தங்கள், சில மன வருத்தங்கள், சில போராட்டங்கள், சில நெருக்கடிகள் இருக்க தான் செய்யும். ஜென்ம சனியில் இருக்கிறீங்க. இந்த ஜென்ம சனி காலத்தில் கண்டிப்பாக கும்பராசிக்காரர்கள் திருநள்ளாறு போய் தர்ப ஆரணீஸ்வரர் வழிபடணும். இந்த தர்பாரீஸ்வரர் வழிபடும் போது அனைத்து லாபங்களும் கிடைக்க ஒரு அற்புதமான காலமாக இருக்கிறது. இந்த நல்ல நாளில் திருநள்ளாறு தர்பாரண்யேஸ்வரர் மனசு நினைச்சு இன்றைய நாளை தொடங்கும் போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். மீனராசிக்காரர்கள் மீனராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கு. மீனராசிக்கு கணவன் மனைவி ஒற்றுமை பலப்பட போது, நீண்ட நாட்களாக வராத தொகை வரப்போது, வெற்றி வாய்ப்பு குவிய போது, நிறைய போராட்டங்கள், நிறைய மன அழுத்தங்கள், நிறைய சில வருத்தங்கள், சில அழுத்தங்கள் இருந்தாலும் மிகப்பெரிய லாபம் கிடைக்கிற ஒரு அற்புதமான காலம் இந்த நல்ல நாளில். ஏழாம் இடத்துல பயணம் பண்ணக்கூடிய சந்திர பகவான் திருமணம் கைகூடுவதற்கு பெண் பார்க்கும் படலம், மணமகன் பார்க்கும் படலம், இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலம் இந்த நல்ல நாளில். காஞ்சிபுரத்தில் அருள்பாலிக்கக்கூடிய லக்ஷ்மி நரசிம்மர் மனசு நினைச்சு நாளை தொடங்கும் போது லக்ஷ்மி நரசிம்மர் அருளால் திருமண பேச்சுவார்த்தை கைகூடும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். இன்றைய சந்திராஷ்டமம் அவிட்ட நட்சத்திரம். அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் அன்றாட பணிகளை செய்யுங்க, வாக்குவாதத்தில் ஈடுபடாதீங்க. நிறைய உங்களை கோவப்படுத்துகிற மாதிரி நிகழ்வுகள் நடந்துரும், உங்களை ஏமாற்றிடுவாங்க அப்படின்ற ஒரு பெரிய பயம் இருக்கும். எதுக்கும் பயப்படக்கூடாது. பயப்படாம இறை வழிபாட்டை செய்யுங்க. அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் கண்டிப்பாக மதுரை பழமுதிர்ச்சோலையில் அருள்பாலிக்கக்கூடிய சோழமலையானை, பழமுதிர்ச்சோலை முருகனை மனசுல நினைச்சிட்டு ஓம் சோலை மலையானே போற்றி என்று 108 முறை சொல்லிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது சந்திராஷ்டமத்து விடுபட்டு இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். இன்றைய சிறப்பு, இன்று மதியம் 12:53 வரை ஏகாதசிற்கு பின்பு துவாதசி. இன்று மதியத்துக்கு பிறகு ஞாயிற்றுக்கிழமை ராவு காலத்தில் போய் பெருமாள் கோவிலுக்கு போய் அங்கே இருக்கிற தாயாருக்கு மஞ்சள் வாங்கி கொடுத்து, குங்குமம் வாங்கி கொடுத்து, மஞ்சள் வாங்கி கொடுத்துருங்க, குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணுங்க. மஞ்சள் வாங்கி அம்பாளுக்கு கொடுக்கும்போது தாயார், அதாவது தாயார் பெருமாளுடைய மனைவி இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு ராகு காலத்தில் மஞ்சள் வாங்கி கொடுக்கும்போது கணவன் மனைவி ஒற்றுமை நிலைப்படும். கணவனால் மனைவிக்கு ஆயுள் கூடும், மனைவியால் கணவனுக்கு ஆயுள் கூடும். குடும்பத்தில் மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கும். அதே மாதிரி குங்குமத்தால் அர்ச்சனை செய்யும் போது நிரந்தரமான வருமானம், நிரந்தரமான செல்வம் சேரும். இன்றைய நாளில் துவாதசி நாளில் பெருமாள் கோவிலில் இருக்கக்கூடிய தாயாருக்கு மஞ்சள் வாங்கி கொடுத்து குங்குமத்தால் குங்கும அர்ச்சனை செய்து அனைவரும் தாயாருடைய இறையாசி பெற வாழ்த்துக்கள். வானவில் தொலைக்காட்சி நேயர்கள், இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். இதில் பல்வேறு கோவில்களை அவரவர்கள் ராசிக்கேற்ற கோவில்களை தினந்தோறும் வழங்கி கொண்டிருக்கிறோம். அவற்றை மனதில் நிறுத்தி அவற்றை வணங்கிவிட்டு அன்றைய நாளை தொடங்கும் போது அன்றைய நாளின் சிரமங்கள் குறைந்து சந்தோஷம் பெருகும். இதேபோல் பல தகவல்களை தொடர்ந்து தெரிந்து கொள்வதற்கும் இந்த ராசி பலன் நிகழ்ச்சியை யூடியூப் சேனலில் காணுவதற்கும் vplay YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். உங்கள் உறவுகளுக்கும் சொந்தங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நாளை மீண்டும் ராசி பலன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் வாழ்வியல் ஜோதிடர் சீதா சுரேஷ். நன்றி, வணக்கம்.